Hello friends, welcome to R K P channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான sweet recipe பார்க்க போகிறோம். அதுவும் சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் ரவை வச்சு தான் இந்த ரெசிபி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் வந்து ஸ்வீட்டுக்காக வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். முக்கால் கப் அளவு ரவைக்கு முக்கால் கப் அளவு வெல்லம் சேர்க்க போகிறேன். இந்த வெல்லத்தோட ரெண்டு கப்பு வந்து நம்ம தண்ணி சேர்த்துப்போம். இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரையணும், அதுக்காக கொதிக்க விடலாம். வெல்லம் நல்லா வந்து கரைஞ்சிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை, இது ரெண்டும் பொடி பண்ணி எடுத்துப்போம். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இது கூட முக்கால் கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். ரவை நல்லா வந்து அந்த நெய்யிலே வந்து வறுப்போம். நல்லா ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா வந்து அந்த ரவை வந்து வறுக்கணும். இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்க்குறேன். இப்போ தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விடோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலை கலவையை இது கூட சேர்த்துருவோம். இதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற அந்த வெள்ளை கரைச்சலை இது கூட சேர்த்துருவோம். முக்கால் கப் அளவு ரவைக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு நான் வந்து வெள்ளை கரைச்சலே சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த ரவை வந்து அந்த வெள்ளை கரைச்சலை தான் வேக போகுது, அதுக்காக வெள்ளை கரைச்சலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்ட உடனே இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நம்ம ரவை நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷம் நல்லா கழித்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரவை வெந்திருக்கும். அந்த வெள்ளை கரைச்சலில் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கும் போது ஈஸியாக இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது கூட நான் கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியும் திராட்சையும் நான் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் நெய்யில் நீங்கள் வறுத்தெடுத்தும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருங்க. ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வந்து ஆறிட்ட உடனே நம்ம சின்ன சின்ன உருண்டையை எடுத்து உருட்டி எடுத்துப்போம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து நம்ம உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுருப்போம். எப்பயுமே ஒரே மாதிரி ரவை வச்சு ரவா லட்டு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு வாட்டி லட்டு செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you, thank you friend, thank you for வாட்சிங் my channel.